மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஆகச்சிறந்த மேன்மையான மாதம். இடமாற்றங்கள், பயணங்கள், புது மனிதர்களின் சந்திப்புகள், திருமண முயற்சிகள் சகலத்திலும் வெற்றியை வாரி தருகிற ஒரு அற்புதமான மாதம். தொட்டது துலங்குகின்ற மாதம். கையில் நாலு காசு வருமான ஓட்டம் நகர்ந்து கொண்டே இருக்கும். வெளியூர் முயற்சிகள் இனிதே கைகூடி வருகிற காலகட்டம். வாழ்க்கை துணையோடு இனிய இல்லறம் அமைகின்ற அற்புதமான காலகட்டம். அந்த விதத்தில் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி அன்பர்களுக்கான நவம்பர் மாத பலாபலன்கள், கோச்சார பொது பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு ஐந்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாது. ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு அமைப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்கள் கோச்சார பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். தசாபுக்தியும் அதோடு சேர்ந்து நடந்தால் தான் அது கரெக்டாக நம்ம எடுத்துக்கிடணும், சரிங்களா? ரைட். மகரத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகிற அற்புத மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமணம் ஆகாமல் தாமதம் பெற்று கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் இரண்டு, ஏழு அல்லது பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகள் நடைபெற்றாலும் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது, கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில கொஞ்சம் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஓடிக்கிட்டு இருந்திருக்குங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுகளில் இருந்து அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு நல்ல அந்யோன்யம் இணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதம். குறிப்பாக ரெண்டாம் இடமோ அல்லது நான்காம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்கின்றதுன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாண்டிங் அதிகரிச்சிரும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த மாதிரியான அமைப்புகள்லையும் வருகிற கிளைண்ட்ஸ்கிட்டையும் ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கும். ஸோ இது ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில் சார்ந்தும் ஒரு நல்ல நகர்வை தரும் கூட்டு தொழிலை, சரிங்களா? ஸோ வாடிக்கையாளர்களினுடைய வரத்து அதிகரிக்கும். ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நன்முறையில் நடக்குமானால் உறுதியாக அது ஏற்றத்தை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொந்த மண்ணை விட்டுட்டு, சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கும் ஓகே தான், இருந்தாலும் சொந்த மண்ணை விட்டுட்டு வெளிநாடு வெளிமாநிலம்னு வெளியிடங்களில் பரதேச வாசத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்று தந்தே தீரும். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அல்லது அங்கே அசட்ஸ் வாங்குறதா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். எக்கனாமிக்கலி ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வளர்ச்சி உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த பிஆருக்கு முயற்சி செய்கிறவங்க, வெளிநாட்டில் க்ரீன் கார்டுக்கு முயற்சி செய்கிறவங்க, அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான சிறந்த காலகட்டம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சமூகத்தில் நல்ல பேர் எடுப்பது, நாலு பேர்கிட்ட நல்ல மரியாதையை சம்பாதிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சமூகம் சமூகம் சார்ந்த அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சமூக அந்தஸ்துகள் நன்றாகவே கிடைக்கும். ஏழாம் இடம் சார்ந்து தசாபுக்தியை நடக்குதுன்னா உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு மேன்மைகளை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாட்களாக ஏதேனும் சொத்து பத்துக்கள் விற்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கீங்க, விற்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் விற்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கு அற்புத காலம் இந்த காலம். ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த அமைப்புகள் கைகூடி வரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல முறையில் உங்களுக்கு அது கிடைக்கும். அந்த சொத்து விற்று அந்த பணம் கிடைக்கும். மூணு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நடந்தால். அப்படி இல்லை, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடம் பார போ போக போகிறீங்க, இந்த வீடு விட்டுட்டு வெளியில் போக போகிறோம், இல்லை வாடகை வீட்டில் இருக்க இந்த வாடகை வீட்டை விட்டுட்டு வேறு வாடகை வீட்டுக்கு போக போகிறோம், இல்லை வேறு ஊருக்கு போக போகிறோன்னு முயற்சிக்கிறீங்கன்னா அதற்கும் சிறப்பு. அதே மூணாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா அந்த இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து விற்கிறதா இருந்தாலும் சரி அல்லது இடமாற்றமாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக ஏதேனும் ஒரு நெருக்கடிக்காக ஒரு இடத்துல இருந்து ஏதேனும் ஒரு உதவிகளை எதிர்பார்க்குறீங்க, இல்லை ஒரு நபர்கிட்ட இருந்து உதவிகளை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கிற காலம். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த டாக்குமெண்ட் ஏதாவது பண்ணணும், இல்லை சொத்துக்களில் பிரச்சனை இருக்குது, டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு முயற்சிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம், அதுவும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் நீங்கள் அது சார்ந்த அதிகாரி, அந்த துறை சார்ந்த அலுவலரை போயிட்டு சந்திக்கிறீங்க, இல்லை அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாயிரும். அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிரும், அல்ல அந்த டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிரும். அப்போ லீகலாக அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதம் சிறப்பு. மூணாம் இடம் சம்மந்தப்பட்டோ ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த டாக்குமெண்ட் இஷ்யூலாம் சரியாக போயிடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் சுப விரயங்களை அதிகரிக்கிற மாதம், செலவுகளை இழுத்து விடக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமைவதனால் எது தேவையான செலவு எது தேவையற்ற செலவு அப்படிங்கிறத சிந்திச்சு செலவு செய்யணும். குறிப்பாக பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குதுன்னா செலவுகள் கொஞ்சம் எக்கச்சக்கமாக போயிடும். அதை நம்ம தான் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு நடத்தணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிறது மிக மேன்மை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் இந்த மாதம் கொஞ்சம் நேரடியாக டக்குன்னு நடக்காது, கொஞ்சம் மூக்கை சுற்றி தொடுற மாதிரி இருக்கும். அதாவது அலைச்சல்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைவதனால் மகர ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பிளான் பண்ணி முன்கூட்டியே திட்டமிட்டு அதன் பிறகு அந்த செயல்களில் ஈடுபடுறது நல்ல மேன்மைகளை தரும். குறிப்பாக மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த பிணக்குகள் பிரச்சனைகள் விலகுகிற மாதம், சகோதர சகோதரி உறவுகளினுடைய ஆதரவு பெருகுகிற மாதம், இப்படி கூட இதை வச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகோதரத்துவம் மேலோங்கும். மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உண்மையிலேயே நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஸோ ஓவராலாகவே இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு சகலத்திலும் ஏற்றங்களை தருகின்ற அற்புதமான மாதமாக அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.